Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே இந்த மாதத்திலும் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. கடந்த மாதம் முழுவதும் நம்மை பத்திரமாய் காத்த தேவனுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும், இந்த மாதம் முழுவதும் நம்மை அவர் சட்டைகளின் கீழே நம்மை வைத்து பாதுகாக்கும்படியாகவும் ஆண்டவரை நோக்கி நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஜெபிப்போம். துதிகளின் மத்தியிலே வாசமாயிருக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, அந்த நல்ல வேளைக்காய் நன்றி. இந்த நாளை கொடுத்த கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, இந்த 2025ஆம் ஆண்டு 6 மாதங்களை கர்த்தாவே கடந்து ஜூலை மாதத்திலே நாங்கள் அடியெடுத்து வைக்கும்படியாக, 7ஆம் மாதத்திலே நாங்கள் அடியெடுத்து வைக்கும்படியாக தேவரீர் நீர் செய்த பெரிதான கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, இந்த மாதத்திலே நாங்கள் எவ்வளவோ போராட்டங்களையும் எவ்வளவோ கஷ்டங்களையும் எவ்வளவோ சுக துக்கங்களையும் நாங்கள் கடந்து வந்திருப்போம் ராஜா. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்திலே போராட்டங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அவைகளை எல்லாம் மேற்கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் உம்முடைய சுத்த கிருபை ராஜா. அப்பா, உம்முடைய கிருபை இல்லாமல் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. உம்முடைய கிருபையினாலே நாங்கள் இந்த ஆண்டின் 6 மாதங்களை கடந்து வந்திருக்கிறோம். மீதமுள்ள இந்த 6 மாதங்களையும் நாங்கள் கடக்க நீர் கிருபை செய்வீராக. இந்த மாதத்திலே கர்த்தாவே உம்முடைய ஆசீர்வாதத்தோடு நாங்கள் இந்த மாதத்தை துவங்குகிறோம். இந்த மாதம் முழுவதும் எங்களுடைய கைகளின் பிரயாசங்கள், எங்களுடைய ஆகாரங்கள், எங்களுடைய உடல் பலங்கள் எல்லாம் உம்முடைய தெய்வீக கிருபையினாலே ஆசீர்வதிக்கப்படுவதாக. எங்கள் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. அப்பா, உம்முடைய ஊழியத்தை செய்கிறதான ஒவ்வொரு ஊழியர்களும் கர்த்தாவே அப்பா பலப்படுவார்களாக, சுகப்படுவார்களாக. இன்னும் அதிக அதிகமாக உம்முடைய சத்தியத்தை நாங்கள் கொண்டு சென்று சேர்க்கும்படியாக, உம்மை அறியாத மக்களுக்கு உம்முடைய சத்தியத்தை அறிவிக்கும்படியாக தேவரீர் எங்களை பலப்படுத்தும். உம்முடைய கிருபையினாலே எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. உம்முடைய கிருபை எப்பொழுதும் எங்களோடு இருக்கட்டும். கடந்த மாதம் முழுவதும் எங்களை பாதுகாத்த நேசர் இந்த மாதத்திலும் எங்களை ஒரு குறையும் இல்லாமல் எங்களை ஆசீர்வதித்து காக்க வேண்டும் ஜெபிக்கிறேன். எங்களை உம்முடைய பாதப்படியில் தாழ்த்துகிறோம். அப்பா, எங்களை நீர்தாமே அரவணைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த மாதத்திலே கர்த்தாவே ஆசீர்வாதம் நன்மைகளை ஒவ்வொருவரும் காணும்படியாக கிருபை செய்வீராக. துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.